ஜோலார்பேட்டை சட்டமன்ற தொகுதி சார்பில் அதிமுக அண்ணா 116வது பிறந்தநாளை முன்னிட்டு மாபெரும் பொதுக்கூட்டம். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை சட்டமன்ற தொகுதி அஇஅதிமுக கழகத்தின் சார்பில் பேரறிஞர் அண்ணா 116வது பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் பொதுக்கூட்டம் நாட்றம்பள்ளி பேரூர் கழக செயலாளர் மகேந்திரன் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் மோகன், திருப்பத்தூர் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் KC Veeramani கலந்து கொண்டு நடைபெற்று வரும் விடிய திமுக அரசின் அவலங்களை எடுத்துக் கூறி கடந்த எடப்பாடியார் ஆட்சியில் நலத்திட்டங்களை கழக தொண்டர்கள் எடுத்துக் கூறி வருகின்ற 2026 பொதுத் தேர்தலில் மகத்தான வெற்றி பெற கடுமையாக உழைத்திட வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார்கள். மேலும் நாட்றம்பள்ளி பகுதியில் தாலுகா அலுவலகம், பச்சூர், சோமநாயக்கன்பட்டி, பார்ச்சம்பேட்டை ரயில்வே மேம்பாலங்கள் மற்றும் ஜோலார்பேட்டை நாட்றம்பள்ளி நெடுஞ்சாலை, பல்வேறு இடங்களில் சுகாதார நிலையங்கள் போன்ற பல்வேறு திட்டங்களை அதிமுக அரசு கொண்டு வந்தது எனவும், மேலும் திருப்பத்தூர், ஜோலார்பேட்டை, நாட்றம்பள்ளி, வாணியம்பாடி ஆகிய பகுதிகளுக்கு கூட்டு குடிநீர் திட்டத்திற்கு சுமார் 2000 கோடி ரூபாய் அதிமுக ஆட்சியில் திட்டம் வகுக்கப்பட்டு செயல்பாட்டுக்கு கொண்டு வந்தது அதிமுக அரசுதான். மேலும் நீதிமன்ற வளாகம் அமைப்பதற்கான இடத்தை அதிமுக ஆட்சியில் தேர்வு செய்யப்பட்ட இடத்தினை தற்போதுள்ள திமுக அரசு நிராகரித்து வேறொரு பகுதியை தேர்வு செய்துள்ளனர். நகர பகுதிகளில் அமைய வேண்டிய நீதிமன்ற வளாகம் தற்போது நாட்றம்பள்ளி பகுதியை விட்டு வேறொரு பகுதியில் அமைக்க நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர் எனவும் குற்றம் சாட்டினார்கள். பொதுக்கூட்டத்தில் கழக நிர்வாகிகளை மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் சகாதேவன் வரவேற்றார். மேலும் மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு வாணியம்பாடி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் சிறப்புரையாற்றினார். மேலும் கழக கொள்கை பரப்பு செயலாளர் கலைப்புனிதன், தலைமை கழக பேச்சாளர் மூர்த்தி, ஆலங்காயம் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் சம்பத்குமார், ஜோலார்பேட்டை ஒன்றிய கழக செயலாளர் ரமேஷ், ஜோலார்பேட்டை நகர செயலாளர் SP Srinivasan, Jolarpettai மேற்கு ஒன்றிய செயலாளர் வெள்ளையன், நாட்றம்பள்ளி மேற்கு ஒன்றிய செயலாளர் சீனிவாசன், சாம்ராஜ், சென்னை கலைக்குழு நவரசம் பன்னீர் கலந்து கொண்டனர். உடன் நாட்றம்பள்ளி பேரூர் கழக இணைச் செயலாளர் நதியா ஜெயமணி, நாட்றம்பள்ளி பேரூர் கழக பொருளாளர் பிரதிநிதிகள், கிளை செயலாளர், வழக்கறிஞர் பிரிவு, பல்வேறு அணியைச் சேர்ந்த நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் மற்றும் கழக தொண்டர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நாட்றம்பள்ளி பேரூர் கழக அவைத்தலைவர் மகான் நன்றி உரை நிகழ்த்தினார்கள்.